ஹாய் வணக்கம், உங்கள் Lovely Chef. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், இருந்தாலும் நான் சொல்கிறேன் பாருங்கள். பின்னாடி பாருங்கள், நம்ம விதை தெளித்து நட்ட நெல் பயிர்கள் எல்லாம் நல்லா விளைஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 5 நாளில் ஒரு வாரத்தில் அறுக்க ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா இது நல்லா விளைஞ்சிருச்சு. இதுக்குன்னா இந்த தரப்பகுதி வந்து நல்லா காயணும். காஞ்சோன்னே நல்லா டயர் வண்டி அந்த நெல் அறுவடை மிஷினை விட்டுது அறுத்தோம்னா தான் நல்லா இது வண்டி வந்து நல்லா ஓடி நல்லா அறுத்து கொடுக்கும். அதனால் இது நெல் வயலை வந்து காய போட்டிருக்காங்க, அதையும் காமிக்கிறேன் பாருங்கள். நெல்மணிகள்லாம் சூப்பராக விளைஞ்சிருக்கு, வாங்க பார்க்கலாம். பாருங்கள், நெல்மணிகள் எல்லாம் எவ்வளோ எப்படி விளைஞ்சிருக்கு பாருங்கள். நல்லா மைல்டாக வெயில் அடிக்குது, அப்படியே நெல் லைட்டாக அப்படியே காற்றடிச்சிக்கிட்டு இருக்குது. அழகாக அந்த நெல்மணிகள்லாம் எவ்வளோ கலகலன்னு அப்படியே அப்படியே ஆடுது பாருங்களேன், சூப்பராக இருக்குது. இப்போ வந்து தரப்பகுதி வந்து காய போட்டுட்ருக்காங்க, அதை காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக அப்படியே ஈவனாக நல்லா ஒரே பதத்தில் எல்லாம் நெல்லெல்லாம் விளைஞ்ச ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அறுவடை அறுக்கும் போதும் அது ஒரு வீடியோவாக கண்டிப்பாக போடுறேன். இப்போ எப்படி விளைஞ்சிருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த நெல்மணிகளை இது பண்ணுறதுக்கு தான் கிட்டத்தட்ட மக்கள்கிட்ட சேர்க்குறதுக்கு இந்த விவசாயிகள் பாடுபடுறாங்க. ஏன்னா இந்த வருஷம் மழைகள்னு அதிகமாகிருச்சு. அதே நேரத்தில் ரொம்ப சில விவசாயிங்களுக்கு ரொம்ப நட்டமாகிருச்சு. நல்ல வேளை நாங்கள் நட்ட நெல்லெல்லாம் நல்லா தப்பிக்கிச்சு. வாங்க இப்போ வயல்லாம் எப்படி காய போடுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நெல்மணிகள் இருக்குது, அந்த தரைப்பகுதி வயலை வந்து எப்படி காய போடுறாங்க, தரையை காய போட்டுட்ருக்காங்கன்னு இப்போ காமிக்கிறேன் வாங்க. எப்படி வெடுப்பு விடுற அளவுக்கு காய போட்டுட்ருப்பாங்க பாருங்க, வெடுப்பு விடுற அளவுக்கு காய போடுறாங்க பாரு. நல்லா இன்னும் கொஞ்சம் காயணும், கொஞ்சம் ஈரப்பதம் இருக்குது. ஏன்னா ஈரப்பதம் இருந்துச்சுன்னா அந்த வண்டி ஓடும் போது கொஞ்சம், ஏன்னா வயல்காரங்களுக்கும் டைமிங் கொஞ்சம் கூடாகும். நல்லா காஞ்சிருந்துச்சுன்னா வேகமாக அந்த வண்டி அந்த அறுவடை மிஷின் வந்து கொஞ்சம் வேகமாக ஓடும். நல்லா கொஞ்சம் மாட்டாமே இருக்கும். அந்த வதிகளில் அந்த டயரில் தான் ஓடும் அந்த அறுவடை மிஷினு. அதனால் கொஞ்சம் மாட்டாமே இருக்கும். அதனால் பாருங்கள், தரைப்பகுதி வந்து எப்படி காய போட்டுட்ருக்காங்கன்னு. இன்னும் ஒரு வாரத்தில் அறுக்க ஆரம்பிச்சிடும் நெல்னா. இந்த விவசாயம் வந்து பண்ணும் போது எவ்வளோ கஷ்டங்கள் அனுபவிப்போம் தெரியுமா? பூச்சிகள்லேருந்து காப்பாற்றணும். அப்புறம் வந்து இங்கே நிறைய ஆடு மாடுகள் இருக்கும், அதுலேருந்து இந்த நெல்மணிகளை காப்பாற்றணும். அப்புறம் வெயில், இயற்கையின் சீற்றம் ஒன்று இருக்குது. மழைகள் ரொம்ப பெஞ்சு, அது மழைகளும் ரொம்பவும் இருக்கக்கூடாது, மழைகள் வேணும். அதே நேரத்தில் இது வெயிலும் வேணும். அப்போ அதே நேரத்தில் இது என்னது, அப்புறம் பனி வந்து இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்துச்சுங்க. அந்த பனிகள்லேருந்து காப்பாற்றி நல்லா வெயில் அடித்தா தான் அந்த நெல் மணிகள்லாம் கரெக்டாக அந்த சில இது இருக்குது, பூச்சிகள் தாக்காமல், அந்த புகையான்னு சொல்லுவாங்க, சில என்னென்னமோ இருக்குது. நெல் மணிகள் தாக்குறதுக்கு நிறைய கொஞ்சம் ஏதோ சொல்லுவாங்க, அதுனா இருக்குது. அதனால் இப்போ அதுலேருந்து இந்த நெல்மணிகள் வந்து இந்த விவசாயிகளுக்கு வந்து கையில் கிடச்சி மக்களுக்கு வந்து அரிசியாக கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்தாங்க. இதுக்கு உரிய நல்ல ஒரு தயவு செஞ்சு தரேன், இதுக்கு நெல்களுக்கு உரிய விலைகள் கிடைக்கும். ரொம்ப விலைகள் வந்து ஜாஸ்தியாகவும் இருக்க வேணாம். இதான் அது நியாயமான ஒரு ரேட்டுகள் கிடைக்க வேணும். ஏன்னா இப்போ வந்து எப்படின்னா அந்த நெல்மணிகள் வந்து இது இது பண்ணுறதுக்கு என்னது விவசாயம் பண்ணி அதுக்கு வந்து செலவுகள் பண்ணுறாங்க, அது முதலீடு போட்டு பண்ணுறாங்க. அது முதலீடுகள் வந்து பண்ணி கொஞ்சம் இது பண்ணால் அவங்களுக்கு ஒரு நியாயமான விலைகள் கிடைக்கணும், சரிங்களா? சரி, ஓகே. இந்த நெல்மணியும் அழகழகாக இருக்குது, அப்படியே பாருங்கள். ஓகே, இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். இது அறுவடை இருக்கும் போது ஒரு வீடியோஸாக கண்டிப்பாக நான் போடுறேன். நல்லா நெல்மணிகள்லாம் சூப்பராக விளைஞ்சிருக்குது. ஓகே, விவசாயிகளை ஊக்குவிங்க, விவசாயிகளுக்கு உரிய விலைகள் கிடைக்கும். அப்படியே கண்ணுக்கு எட்டின தூரம் வரையும் எல்லா வயல்களுக்கும் நல்லா விளைஞ்சிருக்குது. ஈவெண்ட்டாக அறுக்கிற பதம் வந்துருச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்று ஒன் பை ஒன்னாக அறுத்துக்கிட்டே வருவாங்க அந்த மிஷினு, அறுவடை மிஷினை விட்டு. அதையும் நான் கண்டிப்பாக காமிக்கிறேன். எவ்வளோ ஈவெண்ட்டாக அப்படியே வயல்கள்லாம் விளைஞ்சிருக்கு பாருங்களேன். பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கும் போது. நெல் நட்டோன்னே பச்சை பச்சைன்னு பசுமையாக இருக்கும். இப்போ நெல் விளைஞ்சோன்னே எவ்வளோ ஈவெண்ட்டாக ஒரு ஒற்றுமையாக விளைஞ்சிருக்கு பாருங்களேன். என்ன ஒரு பியூட்டிஃபுல்லான காட்சி, நல்லா இருக்குல்ல? சரி வாங்க, அப்படியே நம்ம அடுத்து என்னென்னு பார்க்கலாங்க. வயலில் சின்னதாக காளான் பாருங்களேன், எவ்வளோ அழகாக ஒரு காளான் முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், ஒரு ரோடு மாதிரி சின்னதாக போட்டிருக்காங்க. இதுதான் வாய்க்கால்னு சொல்லுவாங்க, பாசன வாய்க்கால். இந்த வயலுங்களுக்கு எல்லாம் இதில் இருந்து தான் தண்ணி பாய்ச்சுவாங்க. இந்த தண்ணி வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் இருக்குது. இப்போ வந்து அறுவடை டைம் வந்தனால இந்த வாய்க்காலில் தண்ணியை நிப்பாட்டிடுவாங்க. ஏன்னா தண்ணி பாய ஆரம்பிச்சிருச்சுன்னா, ஏன்னா வயலை காய போட விட்டுருவாங்க. தண்ணி பாய ஆரம்பிச்சிருச்சுன்னா தண்ணி இந்த இதில் தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சுன்னா எங்கேயாச்சும் தெரியாமல் லீக்கேஜ் ஆகி இல்லை தண்ணி பாஞ்சிருச்சுன்னா, தெரியாமல் பாஞ்சிருச்சுன்னா அறுக்க முடியாமல் போயிடும். அப்புறம் நெல் பயிர் வீணாக போயிடுறனால பொதுவாகவே அங்கேருந்து குளத்துகள்லேருந்து வருதா அந்த வாய்க்காலை தண்ணி விட வேணாம்னு சொல்லிட்டு ஒரு அடைச்சிருவாங்க. பாருங்கள், வாய்க்காலுங்களும் நல்லா காய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நெல்லுன்னா அறுத்ததுக்கப்புறம் அவங்க ஏதாச்சும் வேறு பயிர் போடும்போது அப்போக்கி தண்ணி கொண்டுட்டு வருவாங்க. இந்த வாய்க்காலில் தான் பாசன வாய்க்கால்னு சொல்லுவாங்க. பாருங்கள், எவ்வளோ பச்சை பச்சை ஓரங்களில், அந்த வாய்க்கால் ஓரங்களில் பச்சை பச்சைன்னு இருக்குது பாருங்கள். நடந்து வா, வாங்க வாங்க.
சரி, அங்க பாரு.
சட்டு பட்டாச்சு, பட்டும்பூச்சி பட்டாம்பூச்சி அழகாக வந்திருக்கு பாரு. அழகாக பட்டாம்பூச்சி வந்திருக்கா. என்னடா தங்கம்?
பட்டாம்பூச்சி.
ஆ,
வா, அங்க போய் பார்க்கலாம்.
என்னத்தை பார்க்கலாம்?
அந்த பட்டாம்பூச்சி.
பட்டாம்பூச்சியை பார்க்கலாமா? ஐய், பட்டாம்பூச்சி குட்டீஸ்க்கு பார்க்கலாமா? இது என்ன தங்கம்?
ஆ, பட்டப்பைய இன்னொன்று பட்டப்பைய தூரத்துல போட்டு நான் பட்டாம்பூச்சியை பிடிக்க.
என்ன இது? ம். பட்டாம்பூச்சி போய் உள்ளே இறங்கக்கூடாது, எல்லாம் உள்ளே இறங்கக்கூடாது, உளுந்துருவா. வேணாம் வா, ஏந்திரு. உள்ளே போய் அது உள்ளே ஓடிடும். வாங்க போகலாம். அது வேறு பட்டாம்பூச்சி பிடிச்சிக்கலாம். ஆ ஓகே வாங்க.
அங்கே ஒன்று.
அங்கே ஒன்று ஓடுதா? வாங்க பார்க்கலாம், நிறைய பட்டாம்பூச்சி பார்க்கலாம் வாங்க.
இதோ நிறைய பட்டாம்பூச்சி அங்கே உக்காந்து.
ம் சரி வாங்க வாங்க.